சாப்பாடு ஒரு நாளைக்கு ஜாதி மதம் பார்க்காம ஏழைக்கு உதவுன்னு எதிர்ப்பு ஜாதி மதம் பார்க்காம ஏழை கோதுங்கள் இதை நேசியுங்கள் நன்றி சொல்லு ஏழைக்கு உதவுங்கள் ஏழைக்கு உதவுங்கள் நேசிங்க பார்க்காம இப்போ கால் இதான் முக்கியம் ஜாதி ஏழைக்கு உதவுங்கள் நேசிங்க ஜாதி மதம் பார்க்காமல் ஏழைக்கு உதவுங்கள் எதிரி நேசிங்க நீங்க சாப்பாடுங்க நசிக்க கொடுக்க ஜாதி மதம் பார்க்காம ஏழைக்கு உதவுங்கள் அவங்களுக்கு ஆமா முக்கியா ஜித்தாமல் முக்கியா காடு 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 கொடுங்க கார் முக்கிய

கார்டு வாங்க முக்கியம் கொடுக்கிறது ஏசப்பாதான் நாங்கள் இல்ல சரியா நீங்க அவரை பிடிச்சீங்க வேர் மாற வேண்டாம் அத மாற வேண்டாம்

ஆமா அம்மா சந்தோஷா எம்மி லாகிரி பண்ணா

எப்போ அவரை பிடிச்சிக்க ஒரு எட்டு உள்ள வந்து பாத்துட்டு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேண்டாம் அப்படியா சரி வாங்க ஒரே ஒரு